மருமகளோட லட்சணம் தெரியாம மச்சான்கள் கிட்ட வீராப்பு காட்டுற பாண்டியன், மீனா ராஜி கிட்ட கோவப்படுற கோமதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ராஜி அண்டு கதிரோட கதையை தவிர மற்ற எல்லாத்தையுமே கொண்டு வந்து கடுப்பேத்துறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவேல் அண்டு வடிவு கிட்ட நகை எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு குடைச்சல் கொடுக்குறாரு. ஆனால் வடிவு எந்த காரணத்தை கொண்டு வாய் திறந்து சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மௌனமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் முத்துவேல் பார்த்தீங்கன்னா விடாமல் நகையை கேட்டு வடிவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது வடிவுக்கு சப்போர்ட்டிவாக மாரி அண்டு பாட்டியும் பேசுகிற நிலையில முத்துவேலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னமும் அதிகமாகவே சந்தேகம் வந்துருச்சு. இந்த வகையில் நீங்கள் மூணு பேரை முழிக்கிற மொழியே சரியில்லை, நகையை என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்டு வடிவை அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாரு. மாரி அக்காவோட நகைகள் எல்லாமே ராஜிக்கிட்ட தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா உண்மையை சொல்லிடுறாங்க. இதனால கோவப்பட்டு முத்துவேல் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற நிலையில எரியிற தீயில எண்ணெயை ஊத்துறது போல சக்திவேல் ராஜி ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயத்தையும் சொல்லி முத்துவேலை இன்னமும் கோவப்படுத்திட்டாரு. உடனே ஒட்டுமொத்த குடும்பமா வெளியே வந்து பாண்டியனை வம்பு கிழுக்க வாய்க்கு வந்த வார்த்தைகள் எல்லாமே பேசி கேவலப்படுத்துறாங்க. ஆனாலும் கண்டுக்காம பாண்டியன் பழனிசாமியை கூட்டிட்டு கடைக்கு போக தயாரான நிலையில சக்திவேல் பாண்டியனோட மரியாதையை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்திட்டாரு. இதுக்கு மேலேயும் அமைதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பொங்கி எழுந்த பாண்டியன் மருமகள் செய்யற காரியத்தை பத்தி எதுவுமே தெரியாததுனால மச்சான்கள் கிட்ட வீரவசனம் பேசி அதிக கோபத்தோட வீராப்பு காட்டிட்டாரு. இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப சக்திவேல் பார்த்தீங்கன்னா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி வீட்டுக்கு வந்த மருமகளை ஒழுங்கா வச்சு வாழ தெரியாம அவளை வேலைக்கு அனுப்பி அதுல உட்காந்து நீ சாப்பிட்றியா, உனக்கெல்லாம் என்ன ரோசம் வேணும், இந்த மாதிரி ரொம்பவே தரக்குறைவா பேசிட்டாரு. இதை கேட்ட மீனா பக்கத்துல இருக்கிற ராஜி கிட்ட நான் வேலைக்கு போறதை வச்சு இப்படி பேசுறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி, இல்லை நான் டியூஷன் எடுக்கிறது என்னோட சித்தப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி தான் இப்போ பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா அதிர்ச்சியாகி ஐயையோ அப்படிங்கிற மாதிரி பதற்றம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில சக்திவேல் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது புரியாத பாண்டியன் என்ன வளர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, சக்திவேல் உன் வீட்டு மருமகளை வீடு வீடு அனுப்பி டியூஷன் எடுக்க வச்சு அதன் மூலியமா தான் நீ உன் பொழப்ப நடத்துறியா அப்படிங்கிற மாதிரி இன்னமும் அசிங்கப்படுத்துறாரு. உடனே பாண்டியன் ராஜியை பார்த்து அவர் சொல்றது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்க ராஜியும் ஆமா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிடுறாங்க. இது எதுவுமே தெரியாத பாண்டியனுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சதுனால அதிர்ச்சியில என்ன பண்றதுன்னு தெரியாம மனசு துவண்டு போய் நிற்கிறாரு. அத்தோட விடாம முத்துவேல் நகை விஷயத்தையுமே போட்டு உடைக்கிறாரு. ஸோ அந்த வகையில ஏற்கனவே என்னுடைய மகளை கூட்டிக்கிட்டு போகும்போது அவருடைய நகையையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அதை செலவழிச்சிட்டீங்க, அது போதாதுன்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய மனைவியோட நகையையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ரொம்பவே மோசமாக பேசிடுறாரு. ஸோ அந்த வகையில் ராஜி வாங்கின நகை பற்றியும் பாண்டியனுக்கு எதுவுமே தெரியாததுனால மொத்தமாக மருமகள் செஞ்ச குளறுபடிகள்னால இப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு கூனி குறுகி போய் நிற்கிறாரு.
இது எல்லாம் தெரிஞ்சும் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கோமதி மீனா அண்ட் ராஜி கிட்ட பாண்டியன் கோவப்படுறாரு. எல்லாத்தையும் சொல்கிற என்கிட்ட ஏன் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மீனா அண்ட் ராஜியை வந்துட்டு கோமதி திட்டுறாங்க. இதை தொடர்ந்து இந்த விஷயம் எல்லாமே தங்கமயிலுக்கு தெரிய வரும்போது இதுக்காகத்தான் நான் மாமா கிட்ட எந்த உண்மையுமே மறைக்காம எல்லாத்தையுமே சொன்னேன். நான் சொல்லும்போது எல்லாமே நீங்கள் கோவப்பட்டு என்னை தள்ளி வச்சீங்க, இப்போ புரியுதா நான் எதுக்காக அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியா கிடைக்கிற கேப்பில் நல்ல மருமகள் போல பேசி ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த தங்கமயில் எப்போ பித்தளை மயிலாக ஆக போகிறாங்க அப்படிங்கிறதா வந்துட்டு தெரியல. ஸோ என்ன இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.